காலபுருஷனுக்கு பனிரெண்டு, குருனுடைய நம்பரும் பனிரெண்டு. ஒன்று ரெண்டு கூட்டினா மூன்று. பாருங்க எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. பனிரெண்டு காலபுருஷனுக்கு குரு அவர் ராசிக்கு ரெண்டுல வேற இருக்கார், ஜம்முன்னு இருக்காருப்பா. மீன ராசிக்காரங்களுக்கு குரு ராசிநாதன் ஜம்முன்னு இருக்கார். என்ன வேணாலும் செய்யலாம். மீன ராசிக்கு அயன சயன போக விரய ஈஸ்வரர், விரய சனீஸ்வரர். தயவு செய்து சுப விரயமா ஆக்கி கொள்ளுங்கள். தயவு செய்து சுப விரயமா ஆக்கி கொள்ளுங்கள். தேவையில்லாத செலவினங்களை குறையுங்கள். உங்களுடைய பாரத்தை இறைவனிடத்துல வையுங்கள். தார்மீகமாக நம்பிக்கையோட எந்த இறைவனை கும்பிட்டாலும் சரி நம்பிக்கையோட கும்பிடுங்க. ஏன்னா அடுத்து காத்துட்டு இருக்காரு உங்களுக்கு ஈஸ்வரர், ஜென்மத்துக்கு வரப்போறாரு. அதே வயசு படிக்கிறீங்களா, ஹாஸ்டலுக்கு போயிட்டு நிம்மதியா போயிருங்க. ஹாஸ்டலுக்கு போயிருங்க. அப்பா அம்மா சொல்றதை கேட்க மாட்டீங்க, வாத்தியார் சொல்றதை கேட்க மாட்டீங்களா, அப்புறம் அப்பா அம்மா சொல்றதை எப்படி கேட்பீங்க? உங்க நிலைமை மீனம், பிரஸ்டீஜ், மதிப்பு, மரியாதை எல்லாமே இருக்குது. உங்கள் வாழ்க்கை லட்சியங்களை கனவு காணுங்கள். எல்லோருக்கும் தெரிந்த விஷயங்கள் தான், ஆனால் பலர் கனவு காண்பதே இல்லை. இது எல்லாம் உங்களுக்கு தான். வரக்கூடிய விரயச்சனி, வரக்கூடிய ஜென்மச்சனி, கனவு காண்க பாருங்க, நல்லதே நினைங்க. கனவுன்னு என்ன? நல்லதை செயல்படுத்துங்கள், நல்லதை நினையுங்கள், நல்லதை கனவு காணுங்கள், நல்லதே புலப்படும். அப்படி இருந்தா தான் இந்த ஏழரையிலிருந்து நீங்க தப்பிக்க முடியும். அப்படி சொல்ல வர்றாங்க முன்னோர்கள். அப்படி இருந்தா தான் இந்த ஏழரை நீங்க தப்பிக்க முடியும். ஏன்னா இப்பத்தான் விரயம். இன்னும் அஞ்சு வருஷம் இருக்குது, இன்னும் நாலு வருஷம் இருக்குது, நெருங்குற நாலு வருஷம். அங்கிட்டு ஒரு ரெண்டரை, அங்கிட்டு ஒரு ஒன்றரை. இருந்தாலும் உங்களுக்கு நான் குறைச்சு தானே சொல்லிட்டு வர்றேன். மீனும் கொஞ்சம் அட்ஜஸ்டா, ஏன்னா குரு வீடு இல்லையா, அதனால குரு வீடுனால கொஞ்சம் கவனமா இருந்துட்டோம்னா சரியா போயிடும். இருந்தாலும் அடுத்து ஏழரை சனீஸ்வரர் ஜனீஸ்வரர் ஜென்ம சனி வர்றதுக்குள்ளாக உங்களுடைய தசாபுத்தியை பார்த்து நீங்க என்ன செய்யணும், எந்த தொழிலை எடுத்துக்கிறணும், எந்த தொழில லாபம், எதுல நட்டம் என்பதை கையகப்படுத்தி வைத்துக் கொண்டு. இன்னும் உங்களுக்கு இப்ப ராசிநாதன் நல்லா இருக்காரு, இன்னும் மூணு மாசம் இன்னும் ரெண்டு மாசம் ஓடிடுச்சு பார்த்தீங்களா.
அதுக்கெல்லாக நீங்கள் அதை செயல்படுத்த ஒரு நல்ல காரியங்கள், ஒரு மங்கள காரியங்கள், ஒரு கோ பூஜை பண்ணுறதற்கு ஒரு கோமாதை வாங்க, நல்ல வண்டி வாகனம், ஒரு ஃபேக்ட்ரிக்கு, ஒரு ஏழை எளிய மக்களுக்கு ஒரு அறக்கட்டளை, ஒரு சர்வீஸ் பண்ணுற மைண்டு, ஒரு தர்மசாலை, அன்னதானங்கள், ஒரு ஆடை, எதையாவது கொடுங்க. குரு இல்லையா, எதையாவது செய்யுங்க. அப்படி செஞ்சோமானால் நிச்சயமாக இந்த மாசத்தை நீங்கள் அப்படியே ஓட்டி கொண்டு வந்து விடலாம். ஏன்னா மார்ச் மார்ச் ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் ஆக்டிவிட்டி, எல்லாத்துலேயும் ஆக்டிவிட்டியாக இருக்கணும், எல்லாத்துலேயும் ஆக்டிவிட்டியாக இருக்கணும். அதுதான் உங்களுக்கு குரு சொல்லுவாங்க. அந்த மூணு எஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது comments, command, demands. Comments, demand, command. Number one comments, number two command, number three demands. பாருங்க, மூணு எஸ்ஸும் கடைசியில் எஸ் எஸ் குரு தான். இவங்க மூணு பேருமே என்ன பண்றது, இந்த மூணு மட்டும் விட்டுட்டணும், இந்த மூணு மட்டும் குறை எழுத விட்டுறணும். கட்டளை இடுதல், வற்புறுத்துதல், டிமாண்டு செஞ்சே ஆகணும். இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கும். இதெல்லாம் விட்டு கொடுத்து போனால் கெட்டு போக மாட்டோம். அப்படி போயிட்டா இந்த ராசி என்ன, எந்த ராசிக்கு வந்தாலும் சனீஸ்வரன் நம்ம பக்கம்தாங்க, வேற எங்கேயும் போக மாட்டாருங்க. சனீஸ்வரன் நம்ம பக்கம்தான், எங்கேயும் போக மாட்டார். ஆக இந்த மார்ச் மாசம் மாசி மாதத்துல பத்து பதினஞ்சு நாள் இருக்குது. இந்த மார்ச் முப்பத்தோரு நாள் வரையும் எக்ஸாம் இருக்குது குழந்தைகளுக்கு. பிரார்த்தனைகளை வழிபடுங்க, பிரார்த்தனை வையுங்க. வின குறிப்பாக விநாயகர் பெருமானை நல்லா கும்பிடுங்க. தடையை நீக்கக்கூடியவர், தண்டிக்கக்கூடியவர், கண்டிக்கக்கூடியவர். அன்பிலும் பண்பிலும் ஞானத்திலும் அறிவிலும் தெய்வ வழிபாட்டிலும் முன்னோடியாக இருந்து நம்மளுக்கு முதன்மையான கடவுளாக இருக்கக்கூடிய அந்த கணநாதனுடைய திருவடியை வணங்குவோம். எல்லா தடையும் நீக்கக்கூடியவர் அவர் தான். அதனால் முத முதல்ல நம்ம எங்கே எந்த செய்கை, எந்த செயல், எந்த கர்மம், எந்த சுபமங்கள காரியங்கள் எதை செஞ்சாலும் பாருங்க, முதல்ல கற்பூரம் பிள்ளையார் தான். அப்படிப்பட்ட இந்த வரக்கூடிய இந்த மார்ச் மாசத்துல குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நிச்சயமாக குழந்தைகளை தனித்து விடாதீங்க. குழந்தைகளை எங்கேயும் தனித்து விடாதீங்க. கோயில் திருவிழா, திருவிழா உற்சவ திருவிழா, பங்குனி திருவிழா, மாசி மகம், மாசி திருவிழா, தீர்த்த வாரின்னு நீங்கள் பாட்டுக்கு கண்ணு மூடிட்டு போய் குழந்தைகளை விட்டுறாதீங்க. அப்படியெல்லாம் கவனமாக இருந்து உங்களுடைய ஜென்ரேஷனை கட்டி காக்குமாறு இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த சந்தேகம் இருந்தாலும் இந்த நாயையின் நானேய தம செய்தேன் சிவாய் நம என்ன பெற்றேன் தேனாய் என் அமுதமாய் தித்திக்கும் சிவபெருமானே தானே வந்து என் உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தாய் ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தண்டு வெறுத்திடவே என்று அவனோட திருவடியை வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.